சரி, விஷயத்துக்குள்ள போலாமா? சரி, நம்ம இறந்துட்டோம், நம்ம இறுதி ஊர்வலம் நடக்குது, நம்மளை கொண்டு போயிட்டாங்க, புதைக்கிறக்கோ எரிக்கிறக்கோ கொண்டு போயிட்டாங்க. நம்ம அந்த பக்கம் போன கொஞ்ச நேரத்திலேயே அங்க இருக்கக்கூடிய ஆட்களுக்கெல்லாம் சாப்பாடு ஆர்டர் பண்ண போயிடும். இந்த சாப்பாடு ஆர்டர் பண்ணலாமா, அது பண்ணலாமா, இது பண்ணலாமான்னு ஆரம்பிச்சிரும். உங்க வீட்டுக்கு உங்க மரணத்துக்கு வந்திருக்கக்கூடிய நண்பர்கள் சில பேர் அரசியல் பேச ஆரம்பிச்சிருவாங்க. அங்க இவங்க இப்படி பண்ணிருக்கலாம், அவங்க இப்படி பண்ணிருக்கலாம், அந்த ஆட்சி இப்படி வந்திருக்கலாம், இந்த ஆட்சி இப்படி பண்ணிருக்கலாம் அங்க ஆரம்பிச்சிருவாங்க. இன்னும் கொஞ்சம் பேர் உங்களை பத்தின விமர்சனங்கள் சொல்லிட்டு இருப்பாங்க. அதுல கொஞ்சம் பேர் அவர் நல்லவர், யோகியமானவர், நாணயமானவர்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இன்னும் கொஞ்சம் பேர் உங்களை பத்தி கேவலமா பேசிக்கிட்டு இருப்பாங்க. இன்னும் கொஞ்சம் பேர் உங்களை பத்தி பரிதாபமா நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. உங்க சொந்தக்காரங்கள சில பேர் அவர் எனக்கு கடன் வாங்கிட்டு தரல, ஏமாத்திட்டாரு அப்படின்னு சில விஷயங்கள் ஓடிக்கிட்டு இருக்கும். இதை தாண்டி உங்க கூட ரொம்ப நெருக்கமா உங்களை ரொம்ப பாசமா பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய குழந்தைகளாகட்டும், இல்லைன்னா பேரம் பேத்தி, ரொம்ப க்ளோஸான உறவு முறைகள், உங்ககிட்ட இருக்கிற பணம் எப்படி நமக்கு வரும்.